ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், செல்வின்ற ஹஸ்பண்ட் வந்து வசமாக மாட்டுப்பட்டுட்டாங்க வேலன்ட்டு என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் வேலனோட பேசுகிறதுக்கு இவங்க செல்வியை விடலை. அதில் இருந்தே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க ஏதோ ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. எதுக்காக வந்து செல்வியை என்னோட பேச விடமாட்டேன்றாங்க, எதுக்கு செல்விக்கு கால் பண்ணினா இவங்க ஆன்சர் பண்ணுறாங்க, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக இதை பற்றி போய் நான் சக்தியோட பேசணுமென்னுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் எதுவுமே அந்த இடத்துல நின்று பேசலை, பேசாமல் வெளியில் போகிறாங்க. போயிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நிலைமையிலேயே விட்டுட்டு எப்படி போகிறது, செல்வியுமே கூட்டிகிட்டு போகலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இங்கே இருக்கிறது சரியாக வரலை, செல்வி வந்து நல்ல மாதிரி இங்கே வாழலை, சக்தி வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுடலாம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு திரும்பவுமே வந்து அவங்க கதவை தட்டுறாங்க. என்ன இப்போ தானே உன்னை திரத்தி விட்டேன்னு திரும்பவுமே வந்து நிற்கிற என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை உன்னுடைய அம்மா அப்பாவோட நான் பேசணும், அவங்க எங்கே என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னோட பேசுகிறதுக்கே உனக்கு எதுவும் இல்லை, அதுக்கப்புறமா எதுக்கு அவங்களோட பேசணும்னு நினைக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை இல்லை உன்னோட பேசுறதுக்கு நிறைய விஷயம் எனக்கு இருக்குது, ஆனால் அதை கேட்குற நிலையில் நான் நீ இல்லை, அதனால் வந்து நான் உன்னுடைய அம்மா அப்பாவோட பேசணும், இல்லை அவங்களுமே பேச மாட்டாங்கன்னு சொன்னால் செல்வியை நான் வந்து திரும்ப அவங்கண்ட அம்மா அப்பாட்டையே கூட்டிக் கொண்டே விட போகிறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நீ யார், நீ யார் இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு, அதுக்கு அவங்களுக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க, சகோதரங்கள் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் நான் இருக்கிறேன், என்னுடைய அம்மா அப்பா இருக்கிறாங்க, இந்த வேலையில் நீ பார்க்க தேவையில்லை, எங்களோட குடும்பத்தில் வர பிரச்சனையை நாங்களே பார்த்துக்கொள்கிறோம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மாமா எனக்குமே அதுதான் விருப்பம், அந்த வீட்டுக்கு போகணுமென்று தான் எனக்குமே ஆசையாக இருக்குது, ஆனால் இவங்க விடமாட்டேன்றாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து வேலனுக்கு கோவம் வந்துட்டுது, அந்தளவு தூரம் இவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க போல இருக்குன்னுட்டு அவங்க அங்கே இருந்தே வந்து சக்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சக்தி சீக்கிரமாக ஒருக்கா செல்வி வீடு வரைக்கும் வர முடியுமா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் வாரன், நான் சேரனோட வாரன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ சேரனோட சேர்ந்து வர தேவையில்லை, சங்கர் சார் வந்து கார் கொண்டு வருவாங்க, அவங்கண்ட காரில் வா, சேரன் வந்தால் திரும்பவுமே பிரச்சனையை வந்து பெருசாக்குவனே ஒழிய இந்த பிரச்சனை தீர போகிறதில்லை, இங்கே வேறு மாதிரி பிரச்சனை போய் கொண்டிருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி அவங்க சொன்னதுக்கப்புறமா சங்கருக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் சக்தியை கூட்டிகிட்டு இங்கே செல்வி வீட்டுக்கு வாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி வேலா நான் வந்துடுறேன்ற மாதிரி வந்து சங்கருமே சொல்கிறாங்க. என்ன இது வேலன் இந்த மாதிரி வந்து சொல்ல மாட்டானே, சொல்கிறதுக்கு என்ன காரணம், ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக அங்கே போனான்டே தெரியலையே, சரி இருந்தாலும் அவன் சொல்கிறானே நான் கூட்டிகிட்டே போகலாம்னுட்டு அவங்க சக்தியை கூட்டிகிட்டு இங்கே வராங்க. வரும்போது வந்து சக்தியை கேட்குறாங்க, என்னம்மா ஏதாவது வீட்டில் பிரச்சனையா, எதுக்கு வேலன் இந்த மாதிரி வந்து கோவமாக வந்து கேட்குறாண்டே தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் என்னோடையுமே அப்படித்தான் பேசினாங்க, செல்விக்கு வந்து எங்களோட வீட்டில் வந்து இருக்கணும்னு தான் விருப்பம், ஆனால் அந்த வீட்டில் விடமாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சோன்ன வந்து கோபத்தில் வந்து என்னை வர சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அவங்க விட மாட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுதான் தெரியலை, செல்வி என்னட்டையுமே இந்த விஷயத்தை தான் கேட்டா, ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்கொள்ளாதபடியாக நான் சரி என்று சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வேலன் மாமாட்டையும் இதே விஷயத்தை கேட்டிருக்கிறா போல இருக்குது. வேலன் மாமா என்ன போல எல்லாம் பேசாமல் கதையை கேட்டுக்கொண்டு நிற்க மாட்டாங்க, அவங்களுக்கு டக்குண்டு கோவம் வந்துடும். அதான் அவங்க கோவத்தில் வந்து ஏதோ பிரச்சனை போய்கொண்டிருக்குது போல இருக்குது, நாங்கள் சீக்கிரமாகவே அங்கே போகணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீயாவே செல்வி அவங்கண்ட வீட்டில் கொண்டு போய் விட்டுடு, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம், நீ ஏதோ வந்து பிரச்சனை கொடுக்குறன்றது மட்டும் தெரியுது, என்ன பிரச்சனைன்ற அறிஞ்சன்னு சொன்னால் உன்னை வந்து சும்மாவே விட மாட்டேன், நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, கேட்குற காக்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறியா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கெல்லாம் காரணம் சேரனா என்ற மாதிரி வந்து வேலன் வந்து கேட்குறாங்க. சேரனை நீயும் சேர்ந்து தான் வந்து இப்படியான பிரச்சனைகளை வந்து வீட்டில் கொடுக்குறீங்க போல இருக்குது. சேரன் சரியாக இருந்தால் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது, ஏன் இந்த பொண்ணு இப்படி வந்து கவலைப்பட்டுட்டே இருக்க போறா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து கோவம் வந்துட்டுது. யாருக்குன்னு சொன்னால் செல்வின்ற ஹஸ்பண்டுக்கு கோவம் வந்துட்டுது. என்ன என்னோட வீட்டில் வந்து நின்றே என்ன வந்து மிரட்டிட்டு இருக்கிறியா, வெளியில் போன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் போகிறது இருக்கட்டுக்கும், இப்போ வந்து செல்வின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்களே வருவாங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ண போகிற என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் வர போகிறாங்க என்ன கேள்வி கேட்க, யாரும் இங்கே கேள்வி கேட்க முடியாது என்ன என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நீ அப்படி வேற நினச்சிட்டு இருக்கிறியா, கண்டிப்பாக வருவாங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லலையா இருந்தால் நான் வந்து இதை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அதே நானும் பார்த்துக்கொள்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல செல்வி இருக்க வேண்டாம், செல்வி நீ வந்துரு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு வரத்தான் மாமா விருப்பம், இவங்க விட மாட்டேன்னு சொல்கிறாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சிட்டது இல்லையா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதம்மா, நீ கவலைப்படாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அங்கே வந்து சக்தியுமே வந்துடுறாங்க. என்ன சக்தி இது, என்ன நடந்து நடந்துட்டு இருக்குது, நீ இங்கே வாரணி தானே, இதெல்லாம் பார்க்கறது இல்லையா, கேட்கறது இல்லையா, நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்கறது இல்லையா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ஆமாம் நானுமே பார்த்தேன், அவளும் ரொம்ப கவலைப்பட்டு தான் எங்களோட பேசுவா, ஆனால் எனக்கு தெரியாது இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கிறான்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாரு, பிரச்சனை ஒன்றும் வந்து செல்விக்கு இல்லை, எல்லாமே வந்து செல்வியின் ஹஸ்பண்டில் தான் பிரச்சனையே இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லும்போது அவங்க தான் வந்து நான் ஃபோன் பண்ணாலே அவங்க தான் ஆன்சர் பண்ணுறாங்க. செல்வி என்னோட பேச வரும்போதே பேச வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போங்கன்ற மாதிரி வந்து என்ன வந்து வெளியில் போக சொல்கிறாங்களோடைய பேச வந்தவங்களோட என்ன பேசுறதுன்னு கூட தெரியாத மாதிரி அநாகரிகமாக நடந்து கொள்கிறாங்க. எப்படி சக்தி இந்த வீட்டுக்கு வந்து போகிறேன்னு தான் எனக்கு தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது வந்து சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களோட இந்த மாதிரி கோவமா அவர் நடந்து கொண்டதில்லை, ஏன் உன்னோட வேலா இப்படி நடக்கிறாருன்னு தெரியலை, எதுக்காக இந்த மாதிரி வேலனை வந்து வெளியில் போக சொன்னீங்க, அவங்க செல்வியோட பேசுறதுக்கு தானே வந்தாங்க, செல்வியும் அவங்களோட பேச ஆசைப்படும் போது நீங்கள் எதுக்கு பேச விடாமல் வந்து தடுக்கிறீங்க, அதோட வந்து செல்வி வந்து எங்களோட வீட்டில் தான் கொஞ்ச நாளைக்கு வந்து நிற்க போகிறோன்னு சொன்னால் அதுக்குமே நீங்கள் விட மாட்டேன்றீங்க, யாருமே செல்வியோட பேசவும் கூடாது, செல்வியும் வெளியில் வரக்கூடாண்டா, என்ன இது ஒன்றுமா புரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து செல்வி இந்த ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் வந்து பேசலையா, உங்களுடைய அண்ணா வந்து பேசலையா, என்ன இது புது கதையாக இருக்குது, எல்லாரும் வந்து பேசிட்டு தானே போனீங்க, இவன் ஆள் சரியில்லை என்றதால தான் இவனை வந்து பேச வேண்டாம்னு சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இல்லை இல்லை அவர் ஒன்றும் சரியில்லாதவரே இல்லை, அவங்க ரொம்ப நல்லவர் தான், சரியா, நீங்கள் நிற்கிற மாதிரி ஒன்றும் அவங்க அவங்க ஒன்றும் சரியில்லாதவங்க கிடையாது என்ற மாதிரி வந்து வேலனை பற்றி நல்ல மாதிரி சக்தி சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சரி இப்போ அந்த பிரச்சனையில் இருக்கட்டும் செல்வி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, வீட்டுக்கு வரணுமா, வரணும்னு சொன்னால் தயவு செய்து வந்துடு, நான் கூட்டிகிட்டே போகிறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு வீட்டுக்கு வரணும்னு தான் விருப்பம், அவங்க விடமாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது யார் விடமாட்டேன்னு சொல்கிறது, நான் சொல்கிறேன் நீ வா என்ற மாதிரி வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது வந்து செல்வியின் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட்டிகிட்டு போகிறீங்க, எங்களோட சொல்ல மீறி நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, திரும்ப இந்த வீட்டு கவலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வர விடக்கூடாது, நான் வந்து வர விடமாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன் என்ற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. சொல்லும்போது சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு செல்வி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் இப்படி கோவமா பேசுகிற, அவங்க அப்படி என்னதான் உனக்கு பண்ணாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து செல்வி வந்து அழுகுறாங்க. என்ன பண்ணாங்களா, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றெல்லாம் உனக்கு தெரியுமா, நான் வந்து எல்லா உண்மையும் வெளியில் சொல்லிடுவேன்ன்றதுக்காக வந்து என்னை வீட்டுக்கு வெளியிலேயே போக விட மாட்டேன்றாங்க, என்னுடைய ஃபோனை வந்து பறித்து வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நீ பார்க்கலையா சக்தி, இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து என்னால் முடியாமல் இருக்குது, பார்க்கலையா நான் அவ்வளோ கவலையில் இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து வேலன் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்க வேண்டாம், வா சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம்ன்ற மாதிரி வந்து வெளியில் வராங்க. வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், செல்வியின் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சேரனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன இங்கே பிரச்சனை நடந்துட்டுருக்குது, நீ எங்கே நிற்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் என்ன பிரச்சனைன்ற மாதிரி வந்து சேரன் கேட்குறாங்க. இல்லை, வேலனும் சக்தியுமா வந்து செல்வியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து வேலனுக்கு தெரிய போகுது, நாங்கள் தான் தேவையில்லாமல் மாட்டுப்பட போகிறோம், சீக்கிரமாக வந்து செல்விக்கு அறிவுரை சொல்லி இந்த வீட்டில் இருக்க சொல்லு, அங்கே வரவேணான்னு சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ ஃபோனை வை, நான் அவளோட பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சக்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு செல்விகிட்ட கொடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி சக்தியுமே செல்விகிட்ட வந்து கொடுக்குறாங்க ஃபோனை. கொடுத்தோன்னே, என்ன செல்வி சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிட்டு இருக்கிற, இவங்க வந்து வீட்டுக்கு வர சொன்னால் நீ வாரதா, உன்னுடைய வாழ்க்கை பெரியல நீ யோசிக்க மாட்டியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீ பேசாத, உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீ இந்த மாதிரியெல்லாம் நாடகம் ஆடவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்போ வந்து சக்தியும் மாமா வந்ததால தான் நான் தப்பினேன், இல்லைன்னு சொன்னால் இதே மாதிரியான பிரச்சனையை தான் நான் அனுபவிச்சுட்டே இருக்கணும். எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஹஸ்பண்டுக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் யாரும் கேட்குறதா இல்லை, இவங்க தான் கொஞ்சமாவது நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டாங்க. இனிமேல் இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், வார மாதிரி அவங்க இந்த செயற்பாடுகள் எதுவுமே இல்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் சொன்னாலும் நான் இனிமேல் கேட்க மாட்டேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார் செல்வி, அவங்க உனக்கு ஏதாவது பிரச்சனை இப்போ கொடுத்தா, அவங்க உனக்கு உனக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்தா நீ அந்த கஷ்டத்தை சொல்லு, பிரச்சனை சொல்லு, நாங்கள் அதை கேட்குறோம், அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் அவங்க நல்ல மாதிரி பார்க்கும்போது இல்லை எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம் வந்து நீ சொல்லக்கூடாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, இவங்க வந்து மோசமானவங்க, இவங்க நல்லவங்களே கிடையாது, இவங்க சரியாக என்ன பார்த்துக்கொள்றதே இல்லை, எனக்கு எப்போ வீட்டுக்கு போவேன் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறேன், இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சோன்ன வந்து என்னை வீட்டை விட்டே வெளியில் விடாமல் வச்சிருக்கிறாங்க, எனக்கு இங்கே வரவே பிடிக்கலை, முதல்ல என்ன சீக்கிரமாகவே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, இங்கே வச்சிருக்க வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சக்தி இந்த மாதிரி வந்து கவலைப்படுறா, என்ன நடந்துட்டு இருக்குதுங்க, சரி வா முதல்ல வீட்டுக்கு போகலாம், அங்கே போய் மிச்சத்தை பேசலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை என்றாலும் வீட்டில் அம்மா அப்பாவோடையோ அக்காவோடையோ நீ பேசணும், அதை விட்டுட்டு பேசாமல் இருந்தால் அவங்களுக்கு எப்படி தெரியும் என்ற மாதிரி வந்து வேலன் கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து அவங்களுக்கு எப்படி நான் சொல்கிறது, என்னோட ஃபோன் இருக்கா, ஃபோன் இல்லையே, எப்படி சொல்கிறது, அவங்க வரும்போது வந்து இந்த விஷயத்தை பேச விடாமல் இவங்க பக்கத்திலேயே நிற்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன வெளியிலையும் போக விடாம விட்டால் நான் எப்படி போய் சொல்லுவேன், இப்போ நீங்கள் வந்தபடியாக இந்த பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சமாவது தெரிஞ்சுது, இல்லைன்னு சொன்னால் இப்போவும் இதே பிரச்சனையில் தானே இருந்திருப்பேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா வந்து வேலன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு சொல்லு, சரியா, நான் வந்து அதை கேட்குறேன், அதுக்கு நடவடிக்கை நான் எடுக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நீ வந்து ஃபோனில் என்னோட பேசணும், அப்படி பேசலைன்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நான் அந்த இடத்துக்கு நான் தேடி வருவேன், சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ நீ வீட்டுக்கு வா, என்ன பிரச்சனைன்றதை கேட்டு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்ததுக்கு அப்புறமா உனக்கு பிடிச்சா திரும்ப வா, இல்லைன்னு சொன்னால் நீ அந்த வீட்டில் இருக்கிறதோ இல்லைன்றதோ அது உன்னுடைய விருப்பம், அந்த விஷயத்தில் நான் தலையிடலை என்ற மாதிரி வந்து வேலன் சொல்லிட்டு செல்வியை வந்து கூட்டிகிட்டு வந்து சக்தி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ வந்து சக்தி, வேலன், செல்வி இவங்க மூன்று பேரும் வந்து அவங்களோட வீட்டுக்கே போகிறாங்க. இதுக்கப்புறமா சேரனும் அதே மாதிரி வந்து செல்வியின் ஹஸ்பண்டும் என்ன பண்ண போகிறாங்க, திரும்பி வந்து செல்வி வருவாங்களா அல்லது வராதபடிக்கு வந்து வேலன் பண்ணிடுவாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.